ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் சீரியல் மே இருபத்தொன்னாம் தேதிக்கான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம அபிராமி வீட்டில் எல்லாருமே கதி கலங்கி போயிருக்காங்க. ஏன்னா பூஜை ரூமுக்குள்ள திடீர்னு பாம்பு வந்துருது. ஸோ இது சம்பந்தமா பேசுறதுக்காக நேரா அபிராமி வந்து யோசியரை வரவழைச்சிருக்காங்க. அப்போ யோசியர்கிட்ட நடந்த விஷயத்த அபிராமி சொன்னதும் யோசியரும் வந்து கட்டங்களை பார்த்துட்டு, இங்க பாருங்கம்மா, ஏதோ ஒரு விஷயம் இந்த வீட்டுல தப்பா நடக்க போகுது, அதனாலதான் கடவுள் முன்கூட்டியே உங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு, அதுக்காக பாம்பு வந்ததெல்லாம் நீங்க ஒரு தப்பான விஷயமா எடுக்க வேணாம் அப்படின்னதும் அபிராமி வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. சரிங்க சுவாமி, இப்போ என் பையனுக்கும் மருமகளுக்கும் நான் வந்து கல்யாண நாளை கொண்டாடுறதுக்காக ஒரு ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ இதனால இந்த குடும்பத்துல எதுவும் பிரச்சனை நடக்குமா, இல்ல நாங்க இந்த ஃபங்க்ஷனை நடத்தலாமா வேணாமாங்கிற மாதிரி கேட்டதும் உடனே ரியா வந்து எதுக்கு இந்த ஃபங்க்ஷனை பேசாம நிப்பாற்ற வேண்டியதுதான், இந்த புடவை அதே மாதிரி இந்த ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சதுல இருந்து அடுத்தடுத்து அபசகுணமா தான் எல்லா விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு, பேசாம இதை ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னு ரியா சொன்னதும் அபிராமி வந்து செமையா முறைக்கிறாங்க. இங்க பாரு, இது எங்க குடும்பம், இது எங்க குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல தேவையில்லாம மூக்க நுழைக்கிறதுக்கு நீ யாருடி அப்படின்னு அபிராமி கேட்டதும், இங்க பாருங்க, இந்த வீட்டுல மூத்த மருமகளா எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு அப்படின்னு சொன்னதும் உடனே அபிராமி வந்து இங்க பாரு, நான் செம்ம கோபத்துல இருக்க, தேவையில்லாம இங்க இருந்து பேசாம உள்ள போயிடு அப்படின்னதும் ரியா வந்து முறைக்கிறாங்க. இங்க பாருங்க யோசியரே, இதுக்கு எந்த ஒரு பரிகாரமும் இல்லையா அப்படின்னு கேட்டதும் யோசியர் வந்து ஒரு பரிகாரத்தை சொல்றாங்க. உடனே நம்ம அபிராமியும் சரி அப்ப நாங்க இந்த ஃபங்க்ஷனை வச்சுக்கலாம்ல, தாராளமா வச்சுக்கோங்கம்மா அப்படின்னதும் அபிராமி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க பாருமா தீபா, என்ன நடந்தாலும் சரி கண்டிப்பா உனக்கும் கார்த்திக்கான ஃபங்க்ஷன் நடந்தே ஆகுமா, உனக்கான அங்கீகாரத்தை நான் வாங்கி கொடுப்பேன், என் மருமகன் நீதான்னு நான் எல்லார் முன்னாடியும் பெருமையா சொல்லியே ஆகுவா அப்படின்னு அபிராமி வந்து ரியாவை பார்த்து செமையா முறைச்சு பேசிட்டு இருக்காங்க. இதுக்கிட்ட ரியா செம்ம டென்ஷன் ஆகி வீட்டுல நடந்த அத்தனை விஷயத்தையுமே ஐஸ்வர்யா கிட்ட சொல்லிடுறாங்க. ஸோ கண்டிப்பா இந்த பாம்பு விட்ட வேலை யாருடையதா இருக்கும்னா நம்ம ரியா ஐஸ்வர்யா வேலையா தான் இருக்கும். ஏன்னா எப்படியாச்சும் இந்த ஃபங்க்ஷன் நின்று போனா தான் ரம்யா வீட்டுக்கு வரமாட்டா, இந்த ஃபங்க்ஷன் எப்படியோ நின்று போகாது, அபிரா அபிராமியும் நிப்பாட்ட மாட்டாங்க. இதுக்கு இருக்கிற ஒரே வழி அபிராமியை வச்சு நம்ம நிப்பாட்ட வைக்கிறது தான். ஸோ நம்ம அபிராமி வந்து கடவுள் பக்தி அதிகம் இருக்கிறவங்க. இதே டைம் பாம்பு அதுன்னு வந்துச்சுன்னா கண்டிப்பா அபசகுணம் அதுன்னு சொல்லி ஃபங்க்ஷனை வந்து தள்ளி போட்டு ஃபங்க்ஷனை பண்ணாமலே விட்டுருவாங்க. ஸோ அந்த காரணத்துக்காகத்தான் திட்டம் போட்டு ஒரு பாப்பாட்டிக்காரன் மூலமா நம்ம ஐஸ்வர்யாவும் ரியாவும் பாம்பை விட்டுருப்பாங்க. ஸோ இதோட இந்த ப்ரமோ வந்து முடிஞ்சிருது.